வணக்கம் மிஸ்டர் வெங்கடேசன்.
வணக்கம் சார்.
உழவன் ஆட்டுப்பண்ணையோட முகவரி சொல்லுங்களேன்.
உழவன் ஆட்டுப்பண்ணையோட முகவரி பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் லக்கூர் வில்லேஜில் நம்ம ஃபார்ம் இருக்குங்க.
சரிங்க. அதாவது நண்பர்கள் வெவ்வேறு தொழில்கள் செஞ்சிட்ருக்காங்க, வேலைக்கும் போயிட்டு இருக்கிறவங்க, ஒரு சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கால்நடை வளர்ப்பை தேர்வு செய்கிறாங்க.
ம். ஓகே. ஆமாங்க.
கால்நடை வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா மாட்டுப்பண்ணை கொஞ்சம் சிரமமானது, முதலீடும் அதிகம்.
ஓகே. ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளாடு செம்மறி இதை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க, நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே. ம்.
இதில் என்னுடைய கேள்வி என்னென்னா, எது வந்து நமக்கு ஒரு நிரந்தர வருமானம் தரும், எது நமக்கு லாபகரமாகவும் இருக்கும், அடுத்தது எது எளிமையாகவும் இருக்கும்?
ம். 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 எளிமையாக இருக்கும். ஓகே.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொட்டில் முறை தாயாடு வளர்ப்பில் நல்ல அனுபவம் இருக்குது.
ஓகே.
அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா இப்போது செம்மறி வந்து தாயாடு வச்சு மேய்ச்சல் முறையில் வளர்த்துட்டு இருக்காரு.
ஆமாங்க.
உங்களுக்கு அதுலேயும் லாப நஷ்டம் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்.
எது நிரந்தர வருமா வருமானமாக இருக்குங்க?
அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா தாயாடு வச்சு வளர்க்குறது தான் நிரந்தரமான வருமானம். இதில் எந்த டவுட்டும் கிடையாது. செம்மறியும் சரிங்க, வெள்ளாடும் சரி, ரெண்டுமே வந்து தாயாடு வச்சு நீங்கள் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிரந்தர வருமானம் கன்ஃபார்ம் வரும்.
ம் ஏன் நான் சந்தையில் போயிட்டு நான் கெடா குட்டைகளாக வாங்கிட்டு வந்து நான் ஒரு ஒரு பேட்சுக்கு நான் வளர்த்து விற்றுட்டு போயிடுறேன்.
ம். ஓகே. அதுதான் இப்போது நிறைய நண்பர்கள் என் கூட பேசும்போது என்னோடய யூடியூப் வீடியோ பார்த்துட்டு மற்றபடி நார்மலாக கிடா குட்டி வளர்க்குறவங்க நிறைய நண்பர்கள் பேசுவாங்க. அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குட்டி வாங்கும்போது கண்டிப்பாக விலை கூடுதலாக தான் இருக்கும். அதனால் மேய்ச்சல் முறையில் போகக்கூடிய, இப்போ ஒரு செம்மறியே சொல்கிறேன் நான் உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். மேய்ச்சல் முறையில் போகிற செம்மறி க குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்து குட்டிகள் கொடுப்பாங்க. அந்த மூணு மாதத்து குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆவரேஜ் வெயிட் ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினாலுக்குள்ளே தான் இருக்கும். அதோட ரேட்டு இப்போதைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் ஒரு குட்டியினோட விலை. அதை பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா பெர் கேஜி வந்து லைவ் வெயிட் வந்துடும்.
ம்
இப்போ அப்படி அவங்க வாங்கும்போது ஒரு ஐம்பது குட்டி வாங்குறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது குட்டியும் ஒரே நேரத்தில் அவங்க கிடைக்கிறது இல்லை, ரெண்டு சந்தைக்கு போய் அலைய வேண்டியதாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது குட்டியும் எடுத்துகிட்டு வந்து அவங்க வளர்க்குறாங்கன்னா ஐம்பதும் ஒரே மாதிரியான சீரான உடல் வளர்ச்சியும் இருக்காது, வெயிட் கெயினும் வந்து சீராக இருக்காது. இது ஒரு விஷயம். அடுத்தது ஒவ்வொரு பேட்சுக்கும் அவங்க தேடி தேடி வாங்குறதுல ஒரு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் அவங்களுக்கு வந்து வேஸ்ட்டு. அடுத்த ஒரு முப்பது நாள் வரைக்கும் அதை அடாப்டேஷன் பண்ணுறதுல வந்து சில சிரமங்கள் இருக்கும். திரும்ப விற்கும் போது இதே பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். ஒரு ஐம்பது குட்டி வாங்குறாங்கன்னா அவங்க ஐம்பது குட்டி ஒரே நேரத்தில் கன்ஃபார்ம் சேல் பண்ண முடியாது. அப்படி சேல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ரொம்ப குறையும். ஏன்னா இப்போ ஐம்பது குட்டி எடுக்கிறாங்கன்னா ஐம்பதும் ஒரு சேர இருக்காதுங்க, ஐம்பது மூணாக தான் பிரியும் கண்டிப்பாக.
ம்
இருபத்தஞ்சு குட்டி ஒரு வெயிட் இருக்கும், பதினஞ்சு குட்டி ஒரு வெயிட் இருக்கும், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து குட்டி ஒரு வெயிட் தான் இருக்கும். இந்த இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டியோட வெயிட் வந்து டிஃப்ரெண்ட் வர்றதால ஒரே நேரத்தில் அதை சேல் பண்ண முடியாது. அப்படி சேல் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு தான் கேட்பாங்க. ஆவரேஜ் வெயிட் போட்டு ஆவரேஜ் கணக்கில் தான் அவங்க கேட்பாங்க. அது அதில் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் நீங்கள் நாலு மாதத்தில் முடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது நாலு மாதத்தில் முடியாதுங்க, ஆறுலேருந்து ஏழு மாதம் போகும்.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு குட்டி சேல் பண்ணணும், அது நல்ல விலைக்கு போகும். அடுத்த இருபத்தஞ்சு குட்டி ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நாள் வளர்த்து அடுத்த குட்டியை சே அடுத்த ஒரு உள்ள ஒரு பதினஞ்சு குட்டி விற்பனை செஞ்சால் தான் உங்களுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நம்ம நினச்சோமோ அந்த வெயிட் கெயின் வரும், அந்த லாபமும் வரும்.
சரிங்க. அதாவது தாயாடை வச்சு வளர்க்குறது தான் நல்லதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாங்க.
உங்களுடைய விற்பனை வாய்ப்பை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை விற்பனை வாய்ப்பு ம் சொல்லுங்கள்.
அதாவது நண்பர்கள் மத்தியில் பரவலான கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் கொட்டில் முறை தாயாடு வச்சு வளர்க்குறவங்க எல்லாருமே ஒரு நல்ல அதிக விலைக்கு வளர்ப்புக்காக கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு லாபகரமாக இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் பார்வை இருக்குது இல்லையா?
ம் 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 ஓகே கண் சொல்லுங்கள்.
ம்
இல்லை கண்டிப்பாக அது அந்த பறவையில் தான் இருந்துகிட்டு இருக்குங்க.
ம்
அதாவது இப்போ இதில் என்னோட இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இப்போ வரைக்கும் பெட்டை குட்டிகள் ஓரளவுக்கு வளர்ப்புக்கு போயிட்டு இருக்கு. அதில் எந்த டவுட்டும் இல்லை, வளர்ப்புக்கு போயிட்டு இருக்கு.
ம் ம்
கிடா குட்டி நாங்கள் கறிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. கறிக்கு கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஃபார்ம்லேருந்து டேரெக்டாக கறிக்கு போகுது அப்படின்னா ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே உள்ள வெயிட்டு தான் நம்ம வந்து அதை கறிக்கு கொடுக்குறோம்.
ம் ம்
இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூபா விலைக்கெலாம் குறைய இல்லைங்க, நானூறுரூபாய்க்கு தாராளமாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கே கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம ஒரு பதினஞ்சு கிலோ பதினஞ்சு குட்டிகள் வந்து மொத்தமாக கேட்குறவங்களுக்கு பதினஞ்சு குட்டி கொடுப்போம்.
ம்
அதுவும் இருபது கிலோ இடையில தான் கொடுக்குறேன், அதுவும் வாங்கிட்டு போகிறாங்க. உங்களுக்கு தெரியும், நேற்று கூட வந்து நான் ஒரு பத்து குட்டி சேலம் வாழப்பாடிக்கு நான் கொடுத்துருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம், இந்த ஒரு இருபது கிலோ ரேஞ்சில் ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கிலோ எடை உள்ள குட்டிகள் ஒரு பத்து குட்டி வந்து இந்த மாதிரி வளர்ப்புக்காக கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அதை ஆறு மாதம் ஒரு வருஷமாக வளர்த்து கோவில் ஃபங்க்ஷனு அவங்க ஏரியாவில் உள்ள ஃபெஸ்டிவலுக்காக அவர் டார்கெட் பண்ணி வளர்க்குறாப்புல.
பொதுவாக தலைச்சேரினாவே இந்த கொங்கு பெல்ட்டு, சேலம் சைடு எல்லாம் அங்கே தான் அதிகப்படியாக வளர்க்குறாங்க.
ம் ஆமாங்க.
அங்கேருந்து நம்ம இடத்துக்கு வராங்க அப்படின்னா இதனுடைய டிமாண்ட் அந்தளவுக்கு இருக்கா?
இல்லை ஆக்சுவலாக டிமாண்ட் இருக்கான்னா அவர் உண்மையை ஓப்பனாக சொன்னார். அவங்க லோக்கலில் குட்டிகள்லாம் இருக்குங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை.
ம் ம்
அஞ்சு குட்டியோ நாலு குட்டியோ பத்து குட்டியோ இருக்குது. விலை அவங்க சொல்கிற விலைக்கும் அந்த குட்டியோட தரமும் அவருக்கு பிடிக்கல அப்படின்னாரு. பட் என் குட்டி தான் பெஸ்ட்டு, ரொம்ப தரமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரல.
ம்
பட் அவருக்கு அந்த குட்டியை பார்த்துட்டு இப்போ நேற்று தான் அவர் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அந்த குட்டியை பார்த்துட்டு ஆனால் அங்கே விலையும் கூடுதலாக சொல்கிறாங்க, குட்டியை நான் எதிர்பார்த்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு பத்து குட்டி அவர், அதாவது அவர் சொல்லிட்டு அந்த விஷயமே என்னென்னா அந்த ஏரியாவில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் எல்லாரும் சுமாராக தான் இருக்குது, குட்டி நல்லா இல்லைன்னு சொல்ல வரல. அவர் பார்த்த குட்டி சுமாராக இருந்திருக்கும் போல் என்கிட்ட சொன்னதே அவர் வந்து ஒரு வாரமாக பேசினார். ஆனால் நான் வந்து பார்க்குறேன்னாப்புல.
ம்
அவர் வரும்போதும் சொன்னதை நான் குட்டி எடுத்துக்கிறேங்கிறதே அவர் சொல்லலை, வந்து பார்க்குறேன் குட்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாப்புல. வந்து பார்த்துட்டு பார்த்த உடனே நான் குட்டியை பார்த்தீங்கன்னா பொதுவாக ஃபார்மில் மேலே யாரும் ஏரியை காட்ட மாட்டோம், ஏறி பார்க்க மாட்டாங்க, கீழே இருந்து தான் பார்த்தாப்புல.
சரி.
அதுவும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி கூட அவர் பார்க்கல, வந்து சும்மா ஜஸ்ட் நின்னார் பார்த்தாரு. ஆனால் நான் குட்டி எடுத்துக்கிறேன் ஒரே வாரம் தான், வேறு எதுவுமே சொல்லலை, நான் குட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு மறுநாள் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அதே மாதிரி அவர் சொன்ன நேரத்துக்கு வந்து மறுநாள் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டாப்புல.
ம்
இப்போ நான் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு நானூற்றம்பது ரூபாய் எடைக்கு கொடுத்துருக்கேன். ஒரு கிலோ வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இது வந்து கம்மியான ரேட்டு தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருக்காரு.
அப்படிங்களா? ம்
அவர் அங்கே லோக்கலில் கேட்டதுக்கு ஐநூறுரூவா பக்கமாக சொல்கிறாங்க.
ம்
ஏன்னா அது ஐநூறுரூவா பக்கமாக சொல்கிறதுலையும் தப்பு கிடையாது. இப்போ எதுக்குன்னா நீங்கள் செம்மறி கிடா குட்டியை வாங்கி வாங்கி நான் வளர்த்துட்டு போகிறேன்னு சொன்னீங்கல்ல, அதில் ஒரு பன்னெண்டு கிலோ எடை உள்ள குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா கணக்கு வந்துடும்.
ஆமாம். ம்
அந்த ரேட்டுக்கு இது எவ்வளோ பிரச்சனையே கிடையாது.
ம்
நானூற்றம்பது ரூபா ப்ரைஸ்லேருந்து ஐநூறுரூவாக்குள்ளே கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுங்க.
ம்
நான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து எடுக்கிறதுக்கு உண்டான முதல் காரணம் விலை கம்மியாக இருக்குது, ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக கொடுக்குறீங்க அப்படிங்கிறதே அவருக்கு மேட்ரு கிடையாது. பட் குட்டி நல்லா இருக்குது, அதனால் எடுத்துகிட்டு போகிறேன்னு தான் எடுத்துகிட்டு போனாப்புல.
ம்.
ம்.
ம்
நீங்கள் இதற்கு முன்னாடி வந்து செம்மறி குட்டிகள் வாங்கி வளர்த்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
அது உங்களுக்கு லாபமாக இருந்துச்சா இல்லையா?
இல்லை, லாபமெல்லாம் இருக்குங்க, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் எத்தனை யூடியூப் சேனலில் வீடியோஸ் வந்தாலும் செம்மறி குட்டிகளை ஒரு ஒரு சாதாரணமாக ஒருத்தங்க வளர்க்குறாங்க, எந்த ஒரு யூடியூப் வீடியோ இல்லாமல், இல்லை அந்த ஏரியாவில் வந்து செம்மறியோட எப்படி சொல்கிறது சேல் பண்ணுறது கம்மியாக தான் இருக்குன்னா ஒரு குட்டிக்கு சராசரியாக ஐநூறுலேருந்து எழுநூற்றம்பது ரூபா தாங்க ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு மேலே அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்ல தரமான தாயாடை வச்சு நீங்கள் வளர்த்தீங்கன்னா ஒரு தாயாடுலேருந்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சது ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம். எப்படி சொல்கிறீங்க? கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன்.
ஆமாங்க, கண் இல்லை சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாதாரணமாக கறி ரேட் நானூறுரூபாங்க, அதுக்கு கம்மி இல்லை.
ம்.
சாரி, லைவ் ரேட்டு உயிரிடை வந்து நானூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க வெள்ளாடு. அது எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே கிராமப்புறங்களில் முதற்கொண்டு விலை கூடுதலாக தான் சொல்கிறாங்க, போயிட்டுருக்கு.
ம்.
அந்த நானூறுரூவா வெயிட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தாயாட்டுக்கு நீங்கள் வந்து இப்போதைக்கு ஒரு இருபது ரூபா செலவு பண்ணீங்கன்னா போதும்.
ம்.
இருபது ரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தாயாட்டுலேருந்து உங்களுக்கு ரெண்டு குட்டி வரும். ஆறு மாதத்தில் குறைஞ்சது அந்த ரெண்டு குட்டி கிடா குட்டியாக இருந்தால் உங்களுக்கு இருபத்தஞ்சு கிலோ வெயிட் வரும்.
ம்.
அப்போது ஒரு ஆறு மாதத்தில் உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோ வெயிட் வந்துருங்க. அது ஐம்பது கிலோ இப்போ நானூறுரூவா அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஒரு குட்டியோட மொத்த எடை வந்து பார்த்தீங்கன்னா இருபதனாயிரம் ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். இதில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொன்ன உங்களுக்கு இருபது ரூபா செலவு சொல்லியிருந்தேன், அறநூறுவா செலவாகும்.
ம்.
அப்போது ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு முப்பத்தி ஆறு மூவாயிரத்தி அறநூறுவா செலவு உங்களுக்கு, மூவாயிரத்தி அறநூறு ப்ளஸ் இந்த கிடா குட்டிகளுக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக பத்து ரூபா கணக்கு வச்சுக்கிட்டா கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாங்க.
ஓகே. ம். ம்.
ஓகேங்களா, ஏழாயிரம்.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு அந்த அந்த கிடா குட்டியை சேல் ப அந்த குட்டியை சேல் பண்ணுற மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் தான்.
ம். ம்.
ஓகேங்களா, ஆறு மாதத்துக்கும் நான் சொல்கிற கணக்கே பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா கணக்கு வருது சராசரியாக ரெண்டாயிரம்.
ஓகே.
இப்போது ஒரு இருபதனாயிரத்தில் ஏழாயிரம் ரூபா செலவு போனால் கூட பதிமூணாயிரம் இருக்குது.
ம்.
ஆறு மாதத்துக்கும் ஆறு ரெண்டு பன்னெண்டாயிரம், மாதம் ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது வந்து தாயாடு வளர்த்தா பெஸ்ட்டு அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, இது சாதாரண நான் கணக்கு தான் போட்டு சொல்லியிருக்கேன்.
ம்.
ஒரு உயிரிட நாலு நானூறுரூபா, ஒரு சராசரியாக ஒரு ஆட்டுக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபா செலவு.
ம். ம். ம்.
அப்போ அந்த கணக்கு போட்டாவே உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபா கன்ஃபார்ம் ப்ராஃபிட் கிடைக்கும். இது வந்து ஒரு நல்ல தரமான தாயாடாக இருக்கணும்.
இப்போது வடமாநில ஆடுகளே நமக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அவங்களே கொண்டு வந்து நேரடியாக கொடுத்துட்றாங்க கசாப்பு கடைக்காரங்களுக்கு.
ம் ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது உள்ளூரில் எதுக்காக நானூறுரூவா போட்டு இவங்க வாங்கணும்?
இல்லை, இதில் ரெண்டு விஷயத்த ஒன்று பார்க்கணும்.
ம்.
உள்ளூரில் எதுக்கு வாங்கணும்னா சென்னை சென்னை மாதிரியான பெருநகரம் ப்ளஸ் வந்து லோக்கல்லே உள்ள ஒரு சிட்டி சைடு கசாப்பு கடையாக ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து கடை வந்து யார் ஒருத்தங்க வெட்டி கட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த வட மாநில அந்த மார்க்கெட்டிங் அவங்களுக்கு சூட் ஆகும். கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு பேர் கிடா வெட்டுறாங்க.
ம்.
அந்த அஞ்சு பேர் ஒவ்வொருத்தவங்களும் அஞ்சுலேருந்து ஏழு கிடா வெட்டுறாங்க.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் அவங்களுக்கு தெரியும். ரொம்ப அந்த வட மாநில ஆடுகளை அவங்க வாங்கி வந்து வெட்டவும் முடியாது, அவங்க ஸ்டாக் பண்ணி வெட்ட முடியாது. அதனால் கிராமப்புறங்களில் எல்லா இடத்துலையும் நம்ம ச தலைச்சேரியோ காது ரொம்ப நீளமாக இல்லாத லோக்கல் ஆடுகள் எந்த ஆடுகளும் மார்க்கெட் போயிட்டு தாங்க இருக்குது.
ம். தலையை வெட்டி வச்சுட்டா எப்படிங்க தெரிய போகுது தோலை
இல்லை, இல்லை, கிராமப்புறங்களில் தெரியும் அவங்க எந்த ஆடை வாங்கிட்டு வந்து வெட்டுறாங்க, எந்த ஆடை வாங்கிட்டு வந்து வளர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். அதுதான் நீங்கள் சொல்கிற மேட்ரு. கசாப்பு கடைக்கு சிட்டி சைடு ஒத்து வரும்.
ம்.
விடியகாலம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு வந்து கிடாவை வெட்டுறாங்க, போகிறாங்க, வராங்க, உரிக்கிறாங்கன்னா அவங்க காலையில் வந்து யாருமே நீங்கள் எந்த கிடாவை வெட்டினீங்க, எந்த ஆட்டை வெட்டினீங்க அப்படிங்கிறது யாரும் கேட்க கேட்க போகிறதே கிடையாது. அவங்களுக்கு என்ன தேவையோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ அதை வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம் ம்
கிராமப்புறங்களில் இன்னும் அந்த அளவுக்கு அது வந்து வட மாநில ஆடுகளோட வரத்து இல்லை. இங்கே லோக்கலில் வந்து அவங்க வாங்கி வெட்டுறதுலேயும் எந்த ஒரு அவங்களுக்கு நஷ்டமும் கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் ரேட் நானூறுரூவா கொடுக்குறோம்.
ம்
கிராமப்புறங்களில் கூட இப்போதைக்கு தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு எட்நூறுரூவா கறி.
ம்
அப்போ நானூறுரூவா விலைக்கு வாங்குறதால அவங்களுக்கு எந்த தப்பும் கிடையாது. ஒரு குட்டிக்கு ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம் நம்ம இப்போ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடியோ எடுக்கிறோம்.
ஆமாங்க,
சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஆயிரம் ரூபாய் மட்டன் ரேட்டு.
Mutton rate.
ம்
சரிங்க, இப்போ ஆயிரரூபா மட்டன் ரேட் அப்படிங்கிறீங்க, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு லைவ் ரேட்டு வாங்குறாங்க.
ம்
ஏன் அவங்க ஏழ்நூறுவாய்க்கு கொடுக்கல, எட்நூறுவாய்க்கு கொடுக்கல, ஆயிரம் ரூபாய் ஏன் கொடுக்குறாங்க?
ஒருவேளை அன்னைக்கு மட்டும்தான் வாங்குகிற ரேட்டே அதிகமாக இருக்குமோ அப்படின்னு என்ன தெரியல.
இல்லை, அப்படி அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்
அவங்க வாங்குற ரேட்டு எல்லாம் சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூவாய்க்குள்ளே தான் அவங்க வாங்குறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விஷயமே பற்றி பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் வந்து நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வந்து லைவ் ரேட் சொல்கிறாங்க. அவங்க வட மாநில ஆடை நாங்கள் வாங்கிட்டு வந்து முந்நூற்றம்பது ரூபா அறுக்கிறேன்னு யாருமே ஒத்துக்க மாட்டாங்களே. அவங்க வந்து நம்ம லோக்கலில் இருக்கிற ஆட்டை தான் நாங்கள் அறுக்கிறோம், லோக்கலில் இருக்கிற ஆடு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா ரேட் சொல்கிறாங்க. அதை வச்சு தான் அவங்க முடிவு பண்ணுறாங்க, அதை வச்சு தான் சேல் பண்ணுறாங்க. அப்போ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஆடு கிடைக்குன்னா அவங்க ஏழ்நூறுவா எட்நூறுவாய்க்கு கறி சேல் பண்ணலாமே.
ம் ம்
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லோக்கலில் உள்ள கறி கடைகள் தான் ஆயிரம் ரூபாய் இருக்கும். ஹோல்சேலில் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க. அந்த கறியை வாங்கி சேல் பண்ணுறவர் ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வச்சு லாபம் பார்த்து தான் அவர் கொடுப்பாருங்க.
ம் சரிங்க.
ம்
அதாவது ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தாயாடு வளர்ப்புக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆரம்பித்தாங்க.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் அப்படி ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஆமாம்.
இது உண்மையா எப்படி?
இல்லை, அதாவது அப்படி ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கும்போதுங்க, இது இது வந்து இந்த இன்சிடென்ட் நடந்தது இந்த கொரோனா பீரியட் தான்.
ம் ம்
அந்த கொரோனா டைமில் சென்னையில் வேலை யாருக்கும் இல்லை, கிராமப்புறங்களை நோக்கி வரும்போது சரி நம்ம நமக்கு நிலம் இருக்குது, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு அந்த டைமில் கொஞ்சம் அதிகப்படியான எண்ணிக்கையில் ஆடு வளர்க்க ஆரம்பித்தாங்க.
ம் ம்
தாயாடும் சரிங்க, கிடா குட்டிகள் எதுவுமே வளர்க்க ஆரம்பித்தாங்க. அப்போ அதுலேருந்து அவங்களுக்கு வந்து வளர்த்துட்டு வரும்போது சரியான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல், போதிய அனுபவம் இல்லாமல், சரியான தீவன முறை இல்லாமல், பராமரிப்பு எதுவும் இல்லாமல் ஆரம்பிச்சுட்டு ஒரு ஆறு மாதத்துலேயே ஒரு வருஷத்துலேயே லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அவங்களுக்கு அந்த கொரோனா முடிஞ்ச உடனே பழையபடி எந்த ஜாப் இருந்தோ அந்த இதுக்கு போயிட்டாங்க. அதனால் தெரிஞ்சு கொள்ளலை.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிடா குட்டி வளர்க்குறதும் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த லாபம் ஒரு ஐநூறு இருக்குது அறுநூறு இருக்குது அப்படிங்கிற கணக்கில் தான் அவங்க வாங்கி வளர்த்துட்டு இருக்காங்க. இதுலேயும் நிறைய பேர் வாங்கிட்டு சேலம் சைடில் என்னோட நண்பர் சொன்னது, ஒரு இருபது பேர் வந்து ஒரு ஒரு இருபது குட்டி முப்பது குட்டி கிடா குட்டி வாங்கி இந்த தீபாவளிக்கு முன்னாடி சேல் பண்ண முடியாமல் வச்சுருந்தவங்களும் இருக்கிறாங்க, செம்மறி கிடா குட்டிகள்.
ம் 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 ம்
அதை அப்புறம் கம்மியான விலைக்கு லைவ் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது முந்நூறுரூவாய்க்கு கூட கேட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
அதுக்கும் விற்க முடியாமல் லாபம் இல்லாமல் இருக்காங்க. அதை விற்றுட்டு அந்த பேட்சோட க்ளோஸ் பண்ணிட்டு போனவங்களும் இருக்காங்க. அப்போ ரெண்டுமே வந்து இப்போ கிடா குட்டி வளர்க்குறது தான் பெஸ்ட்டு, தாயாடு வளர்க்குறது தான் பெஸ்ட்டுன்னு கிடையாது. அதை எந்த அளவுக்கு அவங்க நுணுக்கமாக வளர்க்குறாங்க, நுணுக்கமாக மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து அந்த ஃபீல்டில் அவங்க ரன் பண்ணுறாங்க.
அதாவதுங்க பொதுவாக ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னாடி எந்த ஒரு வீடியோ ஆட்டுப்பண்ணை சார்ந்த வீடியோ போடும்போது நிறைய வியூஸ் போகும், அந்த அளவுக்கு நண்பர்கள் பார்க்குறாங்க.
ம் ம் ஓகே ம் ஓகே.
இப்போ வந்து பார்க்கல. ஒருவேளை இந்த தொழிலில் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்களா, இல்லை இதில் ஆர்வம் இப்போ குறைஞ்சி போச்சா எப்படி?
இல்லை அந்த தொழிலில்
அதாவது நான் வியூஸ் வரலன்னு நான் அந்த ஒரு எண்ணத்தில் நான் அந்த கண்ணோட்டத்திலே நான் பார்க்கல.
ஓகே.
ஸோ இந்த ஆடு வளர்ப்பு தொழில் எப்படி இருக்குதுன்னு தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறேன்.
இல்லை, ஆடு வளர்ப்பு தொழில் லாபகரமாக நஷ்டமா அப்படிங்கிறது கறி விலை நீங்கள் சொன்னீங்கல்ல, அதை வச்சு முடிவு பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ம் ம் ம்
கறி விலை கொரோனா பீரியடில் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட்டு விற்றுதோ அன்னைக்கிருந்து இன்னைக்கு வந்து குறைஞ்சது இரநூறுபாயிலிருந்து நூறுரூபா ஒரு கிலோவுக்கு ஏறி தான் இருக்குது.
ம் ம்
அப்போது அந்த கறி உற்பத்தி தேவை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்குது.
ம்
இதில் வளர்க்க தெரியாமல் வளர பண்ண முடியாமல் சரியாக இல்லாதவங்க தான் இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போகிறாங்க. ஆடு வளர்ப்பு தொழில் அப்படிங்கிறது நஷ்டமே கிடையாது, நமக்கு சரியாக பண்ண தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை.
சரிங்க. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த விவசாய நிலம் பூமி இருக்குது, அதில் நீங்கள் விவசாயமும் செஞ்சு வரீங்க.
ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்களுடைய மனைவியும் தான் இதை வந்து முழுக்க முழுக்க பராமரிக்கிறீங்க.
ஆமாங்க.
ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது தாயாடுகள் வரையிலையும் பராமரிப்பது எளிமையாக இருக்குமா, இல்லை அதுக்கு மேலே போகும்போது ஒரு வேளை கஷ்டமாக இருக்குமா?
ம்
எதற்காக நிறைய பேர் வந்து ஒரு நூறு தாயாடு வச்சுருக்கவங்கலாம் வந்து பண்ணையை மூடிட்டு தானே போகிறாங்க?
இல்லை, அதாவது நூறு தாயாடு அப்படிங்கிறது இது லைஃப் ஸ்டைக், அதாவது கால்நடை உயிர் சம்பந்தப்பட்ட பொருள் அப்படிங்கிறதாலங்க ஒரு அளவுக்கு மேலே எண்ணிக்கையை வச்சு ரன் பண்ண முடியாது.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுடைய தீவன உற்பத்தியோட தரத்திலிருந்து கா அதாவது வந்து அந்த பசு இது உலர் தீவனம் கிடைக்கிறதுலேருந்து இது முதற்கொண்டு எல்லாமே சில நேரங்களில் கிடைக்காம போயிடுது.
ம் ம்
ஆள் பற்றாக்குறை, சரியான ஆள் பராமரிப்பு இருக்கிறது இல்லை. நான் அவங்க ஒரு வேலை சொன்னாங்கன்னா ஆள் ஒரு வேலை செய்கிறது, இப்படிப்பட்ட பல ஏகப்பட்ட இஷ்யூ வர்றதால அவங்க சரியாக ரன் பண்ண முடியாது. ஒரு மிஷினரிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த வேலையை பண்ணு இந்த வேலையை பண்ணுன்னா அது கரெக்டாக நடக்கும்.
கண்டிப்பாக.
இது அப்படி கிடையாதுங்க. நுணுக்கமாக பார்த்து ஒரு ஆடு சாப்பிடலையா அடுத்த ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணாதான் ஓகே. அந்த அந்த வேலையாட்களை நான் குறை சொல்லலை, வேலையாட்கள் என்கிட்ட இருந்து எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், அந்த ஆடு ஒரு லெவலுக்கு போனதுக்கப்புறம் மூணு நாள் கழித்து அந்த ஆடு தீனியே சாப்பிடலைன்னா அந்த லெவலுக்கு போனதுக்கப்புறம் தான் இந்த ஆடு தீனி சாப்பிடாத மாதிரி இருக்குங்க.
ம்
அதுக்கு மொதல் நாள் லைட்டாக சாப்பிட்ருக்கோம், அதுக்கு முன்னாடி நாள் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ருக்கோம். அன்னைக்கெல்லாம் அதை வந்து அவங்க சாப்பிடலைங்கிற லிஸ்ட்லேயே எடுத்துக்கல.
ம்
சா ரெண்டு நாளாக சாப்பிட்டுக்கிட்டு தாங்க இருந்துச்சு, மூணாவது நாள் இப்போ தான் சாப்பிடல.
ம் ம்
இது வந்து நான் குறையா சொல்ல வரல, நிறைய பேர் சொன்ன விஷயம் விஷயம்.
ம் ம்
மூணு நாள் கழித்து தான் அந்த ஆட்டுக்கு வந்து எனக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆடுகள் ரெக்கவர் ஆகும், மீதி உள்ளது இறந்தே போயிடும்.
ம் ம்
அப்போது அந்த அந்த ப்ராப்ளம் ஒன்று, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அது ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சா தான் பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது, எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பத்து ஆடு பதினஞ்சு தாயாடு வச்சிருக்கும் போது அதில் கான்சன்ட்ரேட்டோட செலவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து ஒரு பன்னெண்டு ரூபா செலவுலேயே ஒரு மாதம் ஒரு நாலு கிலோ ஆவரேஜ் ஈஸியாக கொண்டு வர முடிஞ்சுது.
ம் ம் ம்
இன்றைக்கி எண்ணிக்கை கூடுதலாக போகும்போது இருபது ரூபா ஆகுது அந்த நாலு கிலோ கொண்டு வரதுக்கு.
ம் ம்
கான்சன்ட்ரேட்டோட செலவு அதிகமாகுது, அந்த அடர் தீவனம் தரமாகவும் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது.
ம் ம்
அதனால் எண்ணிக்கை கூட கூட நமக்கு செலவுகள் அதிகமாகும், அந்த வெயிட் கெயின் குறையும்.
ஓகே.
அதனால் பராமரிப்பு அதிகமாக இருக்கணும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு தாயாடு வச்சு நல்லா ப்ரீடிங் ஃபார்மாக ஒருத்தவங்க கொடுத்துட்ருக்காங்க, இல்லை கறிக்கே கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டு பேர் மட்டும் லேபர் இல்லாத பண்ணுறவங்க முப்பது தாயாடே போதுமானது.
ம் அப்படிங்களா?
நல்லா தெளிவாக தரமான இருக்கிற முப்பது தாயாடு போதுமானது, அதில் எந்த டவுட்டும் கிடையாதுங்க. ஒரு ஒரு ஓரலாக ஒரு கணக்கு ஒன்று சொல்லிடுவோம்.
ம்
ஏன்னா பொதுவாக யூடியூப் பார்த்து இந்த கணக்கு பார்த்தாவே இதை சொல்லி தாங்க நான் ஏமாந்து போனோம், நாங்கள் இதை சொல்லி தான் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறவங்களுக்கு அது அவங்களோட கண்ணோட்டமாக இருக்கலாம். நான் ஒரு பொதுவாக ஒரு கருத்து சொல்கிறேன். முப்பது தாயாடு வச்சிருக்கீங்கன்னா இன்னைக்கு ஒரு தாயாடுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு மூணு ஈத்து கிடைக்கும். மூணு ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு ஈத்துக்கு அறுபது குட்டி. மூணு ஈத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆச்சுங்க? மூவாயிரம் பதினெட்டு, நூற்றி எண்பது குட்டி கணக்கு வருது. ரெண்டு வருஷத்துக்கு நூற்றி எண்பது குட்டி. இதில் ஒவ்வொரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு டைமுக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு குட்டி மாட்டாலட்டி போட்டுருவோம். ஒரு பதினஞ்சு குட்டி போச்சுன்னா ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு குட்டி உங்களுக்கு கணக்கு இருக்கும். அந்த நூற்றி அறுபத்தஞ்சு குட்டியுமே இன்னைக்கு லைவ் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ரேட்டுக்கு நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா முப்பது கிலோவுக்கு கீழே யாருமே சேல் பண்ண தேவையே இல்லை. அதுக்கு பெட்டை குட்டியாக இருந்தால் ஒரு ஆறு வச்சு இருபத்தஞ்சு கிலோவில் கொடுக்கலாம். கிடா குட்டியாக இருந்தால் ஒரு முப்பது கிலோவில் கொடுக்கலாம். முப்பது கிலோவில் சேல் பண்ணும்போது ஒரு குட்டி வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா கணக்கு வந்துடும். சராசரியாக பன்னெண்டாயிரம் கணக்கு வந்துடும். அப்போ ஒரு நூற்றி அறுபது குட்டிக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்களேன் என்ன காஸ்ட் வருதுன்ட்டு. அது வந்து ஒரு லாபகரமாக நம்ம யாருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு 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 குட்டியை ஒரு இடத்துல இருந்து சந்தையில் நீங்கள் வாங்கிட்டு வரீங்கன்னா முதல்ல ஒரு பத்து குட்டி வாங்கிட்டு வருவீங்க, தெளிவாக இருக்கும். அடுத்தது ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு பத்து குட்டி வாங்கிட்டு வந்து அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சேர்த்து எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணும்.
ஓகே.
தாயாட்டில் உங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு ஒரே விஷயம், போடுற குட்டியை காப்பாற்றணும், தெளிவான வெயிட் கெயின் கொண்டு வரணும். இந்த ஒரே விஷயம் தான். வேற எதுலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணவே தேவையில்லை. ஆனால் வாங்கிட்டு வரவங்களுக்கு வாங்கும் போதும் பிரச்சனை, விற்கும் போதும் பிரச்சனை, வளர்க்கும் போதும் ஒரு முப்பது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அதை மேய்ச்சல் முறையில் இருக்கிறத திரும்ப ஃபா ஃபார்மட்டுக்கு மாற்றுறதுக்கு போகிறதுக்கு வரது இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். தாயாடுனா கொஞ்சம் கஷ்டம். கஷ்டம்னா இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அவங்க கஷ்டங்கிறத எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குட்டியை காப்பாற்ற முடியல, சரியாக பராமரிப்பு இல்லை, பால் வர்க்கம் நல்லா இருந்து கரெக்டான முறையில் நீங்கள் பண்ணீங்கன்னாவே ஒரு பொதுவாக எந்த எந்த இஷ்யூவும் வராது. இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு, இப்போ இளங்குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது குட்டிகள் இருக்கும். இந்த சின்ன குட்டிகளுக்கு ஒரு அளவுக்கு போதுமான அளவுக்கு அந்த அளவோட பாலை நம்ம கொடுத்துக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கொண்டு வந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக கொண்டு போகலாம்.
அதாவதுங்க வெங்கடேசன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் மக்காச்சோளம்லாம் நல்ல விலைக்கே போகுது.
ம் ஆமாங்க.
அது நம்ம வந்து விதையை போடுறோம், களை எடுக்கிறோம், மருந்து அடிக்கிறோம், ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சிடுறோம்.
ஓகே.
ஆனால் ஒரு தாயாடு பராமரிப்புங்கிறது அது பருவத்துக்கு வரணும், கிடாவோட இணை சேர்க்கை பண்ணணும், குட்டி போடணும், அது நஞ்சு கொடி முழுமையாக அப்புறப்படுத்தணும், அதுக்கு தடுப்பூசி போடுறதுலேருந்து குட்டியை திரும்ப பராமரிப்புலேருந்து இவ்வளோ கஷ்டங்கள் இதில் இருக்க தானே செய்யுது.
ம் ம் இல்லை, கஷ்டங்கள் இருக்கிற அளவுக்கு லாபங்கள் இருக்குது.
ம்
கன்ஃபார்ம் இருக்குங்க. ஒரு ஏக்கரை ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஒரு ஏக்கர் மக்காச்சோளம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மூட்டை வரும்.
ம்
சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இரு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா இருபத்தி எட்டு ரூபா அளவுக்கு ஒரு கிலோ போச்சு மக்காச்சோளம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபா தான்.
ம்
ஒரு மூட்டைக்கு நாலு ரூபா குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எல்லாம் நிரந்தரமே கிடையாது. விலைவாசியெல்லாம் விலைவாசி இப்போ இப்போ ரீசெண்டாக இப்போ குறைஞ்சி போச்சுங்க. அதே மாதிரி ஒரு தாய் ஒரு ஒரு ஏக்கர் நீங்கள் மக்காச்சோளம் போடுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு மூட்டை கிடைக்கும். செலவு போக உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். அவ்வளோதான். நீங்கள் ஒரு ஏக்கர் கரெக்டாக வச்சுருந்தவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு தாயாடு வச்சுக்கலாம் அவங்க.
ம்.
ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி தாயாடு வச்சுக்கலாம். இருபத்தஞ்சி தாயாடு வச்சுருந்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்ல கணக்கு தான், ஒரு ஐம்பது குட்டி வருஷத்துக்கு நீங்கள் ஐம்பது குட்டி சேல் பண்ணால் கூட போதும். ஒரு குட்டி பத்தாயிரரூவா சேல் பண்ணாலும் வேலை முடிஞ்சுது.
ம், ம், ம். ஓகே.
நாற்பதாயிரம் ப்ராஃபிட் எங்கே இருக்குது?
ம்.
ஐம்பது குட்டி பத்தாயிரம் சேல் பண்ணால் கூட அஞ்சு லட்ச ரூபா இருக்குது.
ஆமா. ம்.
அதில் செலவு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கழிச்சிட்டா கூட உங்களுக்கு மீதி மூணு லட்ச ரூபா ப்ராஃபிட் சாலிடாக உண்டு.
ம், ம்.
இதில் சரியான முறையில் தண்ணி வசதி, நிலமும் சரியாக இருக்கணும், ரொட்டீனாக தீவனம் வரணும், தாயாடு தரமாக இருக்கணும், உங்களுக்கு பராமரிக்கவும் தெரியணும். இதெல்லாம் பண்ணால் லாபம்தான். நம்ம வேலை செய்கிற அளவுக்கு லாபம் இருக்குங்க, அவ்வளோதான். ஈஸியாக நம்ம வேலை செய்யணும், லாபம் கம்மியாக இருக்கணும், சாரி அதிகமாக இருக்கணுங்கிறதுலாம் இப்போ எந்த தொழிலும் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வருமானம், லாபம்.
ம். அதாவது எதுல ரிஸ்க் அதிகமா இருக்குதோ, அதுல நம்ப கஷ்டப்படும்போது ஜெயிக்க முடியும்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாங்க. இல்லை சாதாரண கணக்கு தாங்க, நீங்கள் சொன்ன கணக்கு தான்.
ம்.
ஒரு ஏக்கருக்கு மக்காச்சோளத்துக்கு இருபது மூ இருபத்தஞ்சி மூட்டை வரும். செலவு எல்லாம் போக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ப்ராஃபிட் வருதுன்னு வச்சுக்குவோம்.
ம்.
ஒரு ஏக்கரில் நமக்கு இருபத்தஞ்சி தாயாடு வளர்க்க முடியாதுன்னு யாருமே மறுக்க முடியாது.
ம். ம். நல்ல மண் வளம் இருக்குதுன்னா, கண்டிப்பா பண்ண முடியும்.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி தாயாடு சாதாரணமாக வளர்க்கலாம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
ம்.
ஒரு ஏக்கர் மூணாக பிரிச்சுட்டு மூணு வகையான பசுந்தீவனம் போட்டுட்டு ப்ளஸ் கான்சன்ட்ரேட் காய்ச்சி தீவனம் போட்டு நீங்கள் வளர்த்தீங்கன்னாவே போதுமே. ஐம்பதாயிரம் எங்கே இருக்குது, அஞ்சு லட்சம் எங்கே இருக்குது?
ம், ம்.
அந்த அளவுக்கு சரியான முறையில் பராமரிக்கணும், நுணுக்கங்கள் தெரியணும், கஷ்டமும் படணும்.
ம். ம்.
ஒரு ஆடு நைட்டு ஒரு பத்து மணி பன்னெண்டு மணி குட்டி போடுதுன்னா அந்த நேரத்துக்கு நீங்கள் சொந்தமாக அதில் கண்ணு முழிச்சு அதை பார்த்து காப்பாற்றி கொண்டு வரதில் கொண்டு வரணும்.
ம்.
நீங்கள் அசால்ட்டாக விட்டிங்கன்னா ஆறு மாதம் அந்த குட்டி வயிற்றுல வளர்ந்ததுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. ரெண்டு குட்டி இறந்து போச்சுன்னா அதுலேருந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த ப்ராஃபிட்டும் அதில் நீங்கள் பார்க்கவே முடியாது.
ம்.
ம்
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்காலம்.
ம் ஆமாம்
இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தி ரெண்டு குட்டிகள் எல்லாமே பொடி குட்டிகள் இப்ப தான் சமீபமா போட்டிருக்க மாட்டுக்கு.
ஆமாங்க.
இது எப்படி நீங்க பராமரிக்கிறீங்க?
இல்லை பொதுவாக ஆட்டோட நேச்சரே அப்படி தான். நீங்கள் வந்து வெள்ளாடை பொறுத்து, வெள்ளாடும் சரி செம்மறி ஆடும் சரிங்க, மேய்ச்சலையாக இருக்கட்டும் குட்டிலாக இருக்கட்டும், இந்த டைமில் தான் அதிகபட்சமான அதிகப்படியான அளவுக்கு ஆடுகள் குட்டி போடும்.
ம். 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 ம்.
அது நேச்சுரலாகவே அதோட உடல் அமைப்பு அது எப்படின்னு தெரியல.
ம்.
இந்த டைமில் தான் அதிகமான குட்டிகள் ஆடுவே போடும். நீங்கள் மேய்ச்சல் முறையில் போ பார்க்கலாம், ஷெட்டில் வச்சுருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் குட்டி அதிகமாக போடும். அதுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க.
அது எப்படி ஒரு சேர குட்டி போடுது?
இல்லை ஒரு சேரன்னா இதில் என்னோடய ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிடா ஆட்டுக்கும் பெட்டை ஆட்டுக்கும் பக்கத்தில் பக்கத்தில் தான் நான் தனி கேபிளில் வச்சுருக்கோம். ஒரு ஆடு குட்டி போட்டு ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு எழுபது நாள் எண்பது நாள் உள்ள ஆடுகள் வந்து ஒரே கேபிளில் உள்ளே இருக்கும். அந்த ஒரு ஆடு ஏதாவது ஒரு தொண்ணூறு நாள் குட்டி போட்ட ஆடு இல்லை ஒரு எழுபத்தஞ்சு நாள் குட்டி போட்ட ஆடுகள் கிடாவுக்கு பருவத்துக்கு வந்துருச்சுனால் அந்த கேபிளில் இருக்கிற ஒரு அறுபது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் இருக்கிற ஆடுகளும் அப்படியே ரொட்டீனாக ஒவ்வொன்றா அதுவே ஆட்டோமேட்டிக்காக பருவத்துக்கு வர ஆரம்பிச்சிருது.
ம். இது உண்மையா?
இது உண்மை, இதில் எந்த டவுட்டும் கிடையாதுங்க, இது உண்மை.
ம். ம்.
இந்த அந்த மாதிரி வர்றதால தான் அந்த அந்த ஆடுகள் வந்து ஒரு நேரம் வந்து ஒரு பட்டமாக கிடா விரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மேய்ச்சல் முறையில் செம்மறி வச்சிருக்கவங்களை பார்த்தா தெரியும், ஒரு பட்டத்தில் கிடா விரட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த ஆடுகள் வந்து எல்லாமே ஒரு சேர வந்து கிடா தாண்டும். இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மூணு இல்லை நாலாக பிரிஞ்சிருதுங்க.
ம்.
அந்த லாஸ்ட் கேபிளில் இருக்கிறது ஒரு பத்து ஆடு ஃபஸ்ட்டு குட்டி போட்டுருச்சு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளில் குட்டி போட்டது.
ம். ஓகே.
இப்போ இந்த இந்த கேபிளில் இருக்கிற ஆடுகள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் குட்டி போடும்.
ம்.
ஒரு பத்து பத்தா ஒரு பதினஞ்சு பதினஞ்சா ஒரு செக்மெண்ட் பிரிஞ்சுதுன்னா அது அப்படியே ரொட்டீனாக அப்படியே அந்த சர்க்கிள் வந்துகிட்டே இருக்குங்க.
இதில் கொட்டில் முறையில் வச்சுருக்கவங்களுக்கு மினரல்ஸ் முக்கியமான அவசியம்.
ம்.
மேய்ச்சல் முறையில் போகிறவங்களுக்கு மினரல்ஸ் அவசியம். அதை கம்பல்சரி ஆட் பண்ணால் மட்டும்தான் அந்த பருவத்துக்கு வர்றது, போதுமான அளவுக்கு சத்துக்கள் இது எல்லாமே கிடைக்குது.
ம். ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கொட்டில் முறையில் வச்சுருக்கவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம், மேய்ச்சல் முறையில் கொடியாடு வளர்த்துட்டு இருக்கவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நம்ம சிவகங்கையில் ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் இருக்கார். நம்மகிட்ட ரெண்டு மூணு வருஷமாக ரெகுலராக பேசிகிட்டு இருப்பாப்புல, தொடர்புல தான் இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது தாயாடு மட்டுமே வச்சுருக்காரு.
ம்.
அந்த பதினஞ்சுலேருந்து இருபது தாயாடு வச்சிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆடு அவருக்கு ரொட்டீனாக வந்துடுது. ஒரு ஒரு குட்டி போட்டு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே பருவத்துக்கு வந்து கிடா தாண்டிடுது.
சரி.
ஒரு பத்து ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் ஆகியும் எந்த பருவத்துக்கும் வரவே இல்லை, கடைசி வரைக்கும் வரல.
ம்.
அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, ஏன்னா இந்த மாதிரி வந்து அவர் கேட்டார். அவர் கேட்டது என்கிட்ட சித்திரை மாதம் கேட்டார். இந்த டைமில் வந்து இன்னும் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆச்சுங்க, பருவத்துக்கு வரலன்னோடனே சரி சித்திரை மாதத்தில் பொதுவாக எந்த ஆடு கிடா வரட்டாதுங்க, ரொம்ப ஹெவி வெயில் இருக்கிறதால அடுத்த ஒரு முப்பது நாள் கழிச்சு நல்லா நல்ல மழை வந்துருச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் கிடா தாண்ட ஆரம்பிச்சுன்னு சொன்னோம். அது அந்த மாதிரி மழை பேஞ்ச ஆரம்பிச்சதுக்கப்புறம் கிடா தாண்டலை. அவருக்கு சொன்ன விஷயம், உங்களுக்கு நீங்கள் மேய்ச்சலுக்கு போகிறக்காக மினரல்ஸ் டிஃபிஷியன்சி இருக்குங்க, நீங்கள் விட்ட இது மினரல்ஸ் வந்து நீங்கள் கலந்து கொடுங்க, அப்போனா உங்களுக்கு ஆடு பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு அவர்கிட்ட நான் சொன்னதுக்கு, சரிண்ணா நான் நாற்பது ஆடு ஒன்றா வச்சிருக்கேன், அதுக்கு மட்டும் தனியாக என்னால் பண்ண முடியாது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டது, இல்லை செப்பரேட் பண்ணுங்க, இல்லை முடியாதுன்னாரு. அவர் நான் என்ன சொன்னேன், மினரல்ஸ் வாங்கி நான் ஓரலாக தண்ணியில் கலந்து வாயில் கொடுத்துட்றேன், ஒரு நல்ல பெஸ்ட் பிராண்டாக சொல்லியிருந்தோம், அதை வாயில் கலந்து கொடுத்துட்றேன்னாரு.
ம்.
ஆனால் அந்த மாதிரி தண்ணியில் கலக்கக்கூடாது, ஓரலாக தீவனத்தில் கலந்து கொடுக்கு பெஸ்ட்டுன்னு, வேறு வழியில் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்தாரு. கொடுத்த நாலாவது நாளில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவர் அதிகபட்சம் ஒரு ஆறுலேருந்து ஏழு கிராம் தான் கொடுத்தாரு. நாலாவது நாளே கிடா தாண்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த பத்து ஆடுமே எட்டு நாளுக்குள்ள கிடா தாண்டி இப்போ குட்டியே போட்டு நல்லா தெளிவாக இருக்குது.
ம்.
இப்போ நம்ம மேய்ச்சலுக்கே போனாலும் பரனில் வச்சுருந்தாலும் எல்லா உணவும் சரிவிகிதமாக கிடைக்கும் போது அந்த கிடா தாண்டுறது, பருவத்துக்கு வர்றது, அந்த சினை பிடிக்கிறது, இந்த பிரச்சனைலாம் எதுலேயுமே இருக்காதுங்க, நல்லா தான் இருக்கும்.
சரிங்க. அதாவது நீங்கள் அதிகப்படியான தாயாடுகளை வச்சு வளர்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் இருக்குங்களா?
இல்லை ஒரு மூன்று மூணு வருஷம் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
மூணு வருடங்கள்.
ம் ம்
இந்த மூன்று வருடங்களில் எந்தெந்த மாவட்டத்துக்கு நீங்கள் வந்து வளர்ப்புக்காக கொடுத்துருக்கீங்க?
ம்
அவங்கெல்லாம் இப்போ நல்லபடியாக வளர்க்குறாங்களா எப்படிங்க? அவங்களோட உங்களுக்கு தொடர்பு இருக்கா எப்படி?
இல்லை அதிக அதிகப்படியான தூரம் வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால்லேருந்து திருநெல்வேலி வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தருமபுரிக்கும் கொடுத்துருக்கோம்.
ம்.
இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாரும் பண்ணலை க்ளோஸ் பண்ணிட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது, எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கே தெரியும், இந்த வீடியோ பார்த்தாவே தெரியும், எப்படி வாங்கியிருக்கவங்க தெரியும்ல அவங்களுக்கு.
கண்டிப்பாக. இல்லை இல்லை, நீங்கள் வந்து எதையும் மிகைப்படுத்தி சொல்ல மாட்டீங்க.
கண்டிப்பாங்க.
இருந்தாலும் நண்பர்களுக்கும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
இல்லை தெரிஞ்சுக்கணும், பண்ணுறவங்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா சொந்தமாக யார் அந்த இடத்துல நின்று பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஆள் வச்சு பண்ணுறவங்களுக்கு சில சில பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து தவிர்க்க முடியாது, வேறு வழி இல்லைங்க.
ஒன்று ஆள் வச்சு பண்ணோம்னா எண்ணிக்கையை கூட்டணும்.
ஆமாம், கஷ்டம்.
எண்ணிக்கையை கூட்டினா பராமரிப்பு கஷ்டம். சொந்த உழைப்பு இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் மனைவி இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேருமே இதில் முழுக்க முழுக்க விவசாயமும் பார்த்துட்டு இதையும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கஷ்டமாக இருந்தாலுமே இது நல்ல ஒரு லாபகரமான தொழிலாக தான் இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக. ஆமாங்க. அது அதாவது வேலையாட்கள் வச்சு பண்ணணும் அப்படின்னாவே தாயாடு பராமரிப்பில் வேலையாள் வச்சு பண்ணும்போது கொஞ்சம் சிரமம்தான்.
ம்.
சரியான பராமரிப்பு அவங்க இல்லை.
ம்.
நூற்றுக்கு நூறு கறிக்காக வளர்க்குறவங்களுக்குனா
இதே கறிக்காக வளர்க்குறதுனா தீவனத்தை மட்டும் தான் கொட்ட போகிறாங்க, தண்ணி வைக்க போகிறாங்க.
ம்.
த நீங்கள் சொன்ன மாதிரி தீவனம் போட போகிறாங்க, தண்ணி வைக்க போகிறாங்க. ஒரு மாதம் வெயிட் கெயின் நாலு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணால் கூட ஒரு ரெண்டு கிலோ அட்லீஸ்ட் ஒரு கிலோ குறைஞ்சா கூட தப்பு இல்லை.
ம்.
உயிருக்கு சேதாரம் இல்லைன்னா அடுத்த ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதம் கழித்து அவங்க விற்றுட்டு போயிடலாம். இது அப்படி கிடையாது. ஒரு பிறந்தா ஒரு குட்டியை கம்பல்சரி காப்பாற்றி ஆகணும். காப்பாற்றினா தான் தாயாட்டிலேருந்து நம்ம செலவு பண்ணுற அளவுக்கு ப்ராஃபிட் வரணும்.
ம்.
அது மோஸ்ட்லி வந்து தாயாட்டில் லேபர் வச்சு பண்ணுறவங்களுக்கு சில இஷ்யூகள் இருக்குது. ஒரு சில பேரை தவிர மீதி பராமரிப்பு சரியில்லை.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு ஜாப்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டைமிங் தானே கணக்கு பண்ணுறாங்க. காலையில் வரமா எட்டு மணி ஏழு மணிக்கு நான் திரும்ப சாரி வரோம், திரும்ப ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க போயிடுவாங்க.
ம்.
திரும்ப நைட்டில் அதுலேருந்து இடைப்பட்ட காலங்களில் என்ன நடந்தாலும் சில பிரச்சனைகள் வரும். அதுக்கு சொந்த ஓனர் வந்து அங்கேயே இருக்கணும், இல்லையா ஒரு பராமரிப்பு ஆள் அங்கே இருக்கணும். அந்த பராமரிப்பு ஆள் இருந்தாலும் தூங்காமல் அதை கரெக்டாக பார்த்துக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் பார்க்கலானால் எல்லாமே பிரச்சனையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். அடுத்து இந்த இறைச்சிக்காக குட்டிகளை வாங்கி வளர்த்து விற்கிறாங்க இல்லையா?
ம்
அதில் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு லாபம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கிடா குட்டிகளுக்குங்களா?
ம்.
இல்லை, அது வந்து லாபம் இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் அவங்களுக்கு நுணுக்கங்கள் ப்ளஸ் வந்து அவங்களோட மார்க்கெட்டிங்கு அந்த ஏரியாவை பொறுத்து. இப்போ ஒன்றும் இல்லை, தென் மாவட்டங்களில் கிடா குட்டி வளர்க்குறவங்களுக்கு பொதுவாக நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு.
நான் எதற்காக இந்த கேள்வி கேட்குறேன்னா, மூன்று மாதம் வளர்க்கலாம், ஆறு மாதம் வளர்க்கலாம், அதுக்கப்புறம் ஒரு மாதம் நமக்கு லீவ் வேணுமா எடுத்துக்கலாம், திரும்ப அடுத்த ஒரு பேட்ச் வளர்க்கலாம்.
ம் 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 எடுத்துக்கலாம். ம்
ஆனால் தாயாடுகளை நீங்கள் வந்து அதாவது ஒன்று சேர்க்குறதே கஷ்டம்.
ஆமாம்
அதுலேருந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இதை வந்து வளர்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு டிஃப்ரெண்ட் பார்த்துக்கலாம்.
ம்.
அதாவது தாயாடை வச்சு வளர்க்குறவங்களுக்கு சொந்தமாக நிலம் வாங்கி சொந்த நிலத்தில் விவசாயம் பண்ணுறது, கிடா குட்டி வளர்க்குறவங்க லீஸுக்கு எடுத்து நிலம் விவசாயம் பண்ணுறது.
ம்.
அவங்களுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் கம்மியாக இருக்கும், நஷ்டமானால் டோட்டலாக நஷ்டமாகும்.
ம்.
தாயாடு வச்சுருக்கவங்களுக்கு சொந்த நிலங்கிறதால லாபம் தான் குறையுமே தவிர பெருசாக நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொரு ஆடு வந்து ஓரளவுக்கு அந்த லாபத்தை எடுத்து கொடுத்துட்டு போயிடும். அந்த ஃபீல்டில் அவங்க இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருந்தாலும் அந்த ஃபீல்டை விட்டுட்டு அடுத்த ஒரு பேட்ச் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடலாம்.
ம்.
ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நிலத்துக்காரத்து நிலத்தை எடுத்துக்குவார், இவர் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். நிலம் வாங்கினவங்க அந்த நிலத்தில் அவர் விவசாயம் பண்ணி தான் ஆகணும், எந்த விவசாயம் பண்ணாலும்.
ம்.
அதே மாதிரி தாயாடு இதை க்ளோஸ் பண்ணிட்டும் போக முடியாது. அப்படி தாயாடை வச்சுருக்கவங்க க்ளோஸ் பண்ணாங்கன்னா பெரிய லாஸ் ஆகும், சடனாக க்ளோஸ் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
அது ஒரு விஷயம் இருக்குது. லாபமும் அதிகம், வேலையும் அதிகம், இதில் வருமானமும் அதிகம் தான்.
ரிஸ்க்கும் இருக்குது.
ஆமாங்க, கண்டிப்பாக ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க் இல்லாமலாம் பண்ணவே முடியாதுங்க.
ம்.
தாயாடு அதாவது இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த கொட்டில் முறையில் வந்ததுக்கப்புறம் நுணுக்கங்கள் தெரிஞ்சு கரெக்டாக பண்ணாங்கன்னா ரிஸ்கே கிடையாதுங்க.
ம்.
ரிஸ்கே கிடையாது. ஏன்னா இது பரனில் இருக்குது, மேலே வந்து சேரோ சகதியோ புழுக்கையோ எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஈரத்தால் மழையில் நிலையிறதால போகிறதால பல பிரச்சனைகள் இதில் தவிர்க்கப்படும்.
ம்.
அந்த பிரச்சனைகள் எவ்வளோ நம்ம குறைஞ்சி ஒரு ரெண்டு குட்டி மேய்ச்சல் முறையில் போகிறவங்களுக்கு நீங்கள் வளர்க்குறவங்களுக்கு கேட்டு பார்த்தா தெரியும், இல்லை நீங்கள் நேச்சுரலாகவே பார்த்தா தெரியும். செம்மறி ஒரு பத்து ஆடுலேருந்து ஒரு ஐம்பது ஆடு வச்சுருக்கவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு பத்துலேருந்து இருபது குட்டி அடியாயிரும்.
ம்.
ஏதோ ஒரு காரணங்களால். இந்த மழை நாளில் தான், மற்ற நாளில் அவங்க ஈஸியாக காப்பாற்றி கொண்டு வந்துருவாங்க. அது எந்த சில பிரச்சனைகளால் சில நஷ்டங்கள் வரும். இந்த முறையில் கொண்டு வரும்போது அவங்களுக்கு இந்த இந்த அந்த செலவுகளை எல்லாம் குறைச்சி சாரி இறப்பு விகிதத்தை குறைச்சிடலாம். தேவையான எக்ஸ்ட்ரா செலவுகளை கொஞ்சம் பண்ணாங்கன்னா ப்ராஃபிட் தான்.
கண்டிப்பாங்க வெங்கடேசன். அதாவது நம்மோட நிறைய கேள்விகளுக்கு நிறைய பதில்களை சொல்லியிருக்கிறீங்க.
ஓகே,
உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
நன்றிங்க சார்.